ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜென்ம பத்திரிகா வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். என்னுடைய பூரண ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத ராசி பலன் என்றாலே நம்மளுடைய தொழில், வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், நமக்கு அடுத்து வரக்கூடிய சட்ட சிக்கல்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக சில ஆலோசனைகள், சில விஷயங்கள் எல்லாமே, பரிகாரங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து, விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நம்ம பேச போகிறோம். அதே போல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு நம்மளுடைய ஜாதகத்துக்கு பொது பலன்கள் நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இதில் நமக்கு என்னென்னலாம் நம்ம நம்மளை சேர்ந்தது நமக்கு என்னென்ன, மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு மேஷராசி என்பவர்களாக இருந்தால் சார் சுவாமிஜி நமக்கு இதில் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க, ஸோ இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும், இதெல்லாம் நமக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு சுவாமிஜி ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இது உங்கள் வாழ்க்கைக்கான நேரம். கும்பராசி நேயர்களை, கும்பராசிக்கு எப்படி இருக்கு? பொதுவாகவே கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது நான் சில விஷயங்கள் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு கும்பராசிக்கு இப்போ ஜென்ம ராசியில் ராகு இருக்கார். கும்ப மீனம் மேஷ ரிஷபம் மிதுனம் அஞ்சில் ஜாதகத்தில் குரு. அதே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் கேது. சில கிரக அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது கும்பராசி பொறுத்தளவுக்கு இனிமேல் தான் மீண்டு வர போகிறீங்க, வந்துகிட்டு இருக்கீங்க. நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில். கும்பராசி சதய நட்சத்திர கும்பராசி, அவிட்ட நட்சத்திர கும்பராசி, புரட்டாதி நட்சத்திர கும்பராசி. புரட்டாதி நட்சத்திர கும்பராசிலாம் பரவாயில்ல, ஓரளவுக்காவது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் சில சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி கஷ்டம், கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோதான். சதய நட்சத்திர கும்பராசி ரொம்ப மோசம். இவங்களுக்கு திருமணமாக இருந்தாலும் சரி, கல்யாண வாழ்க்கை, திருமண சம்பந்தப்பட்ட நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடியதாக இருக்கட்டும், திருமணம் மறுமணமாக இருக்கட்டும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். உழைப்புக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், ஒன்று. ரெண்டாவது, வேலையில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பொறுப்பாக நீ சில விஷயங்களெல்லாம் பார்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கேர்லெஸ்ஸாலாம் இருக்க முடியாது, முன்னாடி மாதிரிலாம் உன்னால் இருக்க முடியாது. புதிய பொறுப்புகள் வரும். சில ஒப்பந்த வெற்றிகள் இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் மகிழ்ச்சிகள் இருக்கும். பழைய சண்டைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய வழக்குகள் சாதகமாக இருக்கும். சொத்து வாங்கும் பேச்சு நடக்கும். பித்ரு தோஷம் இருக்குது, பித்ரு தோஷத்துக்கு பரிகாரம் செஞ்சுக்கணும். பிள்ளை யோகம் ப்ளஸ் பண யோகம் ரெண்டுமே உண்டு. புத்திர சந்தான பாக்கியமும் உண்டு, பண யோகமும் உண்டு. நீ நீல கலர் என்றைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதே போல் எட்டாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய சில விஷயங்கள். அதுலேயே இந்த செப்டம்பர் மாதத்தில் நான் இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது தொழிலில் வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். பா பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய வேலைகள் நமக்கு ஒரு நிறைய நல்ல வளர்ச்சியை நமக்கு கொடுக்குறது அப்படின்னு சொல்லுவோம். திருமண பேச்சுக்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பேசி இந்த குடும்பத்திலையும் பேசி அந்த குடும்பத்திலையும் பேசி, ஆ சரி ரைட், ரெண்டு பேருமே ஒத்து வந்து ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் சொத்து பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் இது, கும்பராசி பொறுத்தளவுக்கு செப்டம்பர் மாதத்தில் வீண் வதந்தியை பரப்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒருத்தனுக்கு கும்பராசியில் ஒரு ஆள் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஆளுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஒரு விபத்து ஆகிப்போச்சு. அந்த விபத்து ஆகி போய் அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவன் வேலைக்கு போகிறவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான்னா ஒருத்தன் என்ன தெரியுமா சொல்லுவான், சார் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு சார் அப்படின்வான். சாதாரணமாக சொல்லிவிடுவான். அதை வாங் காதில் வாங்கின இன்னொருத்தன் என்ன தெரியுமா சொல்லுவான், சார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு சார், ஹாஸ்பிட்டல் போனால் காப்பாற்ற முடியுமான்னு தெரில, அவருக்கு மண்டையிலெல்லாம் நிறைய அடிபட்டு போச்சு, அவர் பிழைக்கிறது கஷ்டம்தான் சார் அப்படின்வான். மூணாவதாக ஒரு ஆள் என்ன தெரியுமா சொல்லுவான், சார் அவர் போயிட்டார் சார் அப்படின்வான். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவான். அவர் மேலே தான் தப்புன்னுவான். வா இந்த நீங்கள் இந்த படத்துலலாம் சொல்லுவாங்க, இப்போ கேட்டிருக்கீங்களா, இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுறதுன்னு சொல்லி இந்த படத்தில் சந்தானம் சார் கூட நடுவில் ஒரு படத்தில் சொல்லுவார், நாலு பேர் இந்த நாலு விதமாக அதை அப்படியே உங்கள் வாழ்க்கையில் பண்ணுவாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் வதந்திகளை பரப்பி விடுவார்கள். நீ வேலை நீ கரெக்டாக தான் வேலை செஞ்சுருப்ப சார், அவன் வேலை செய்கிறது சரி, நீ அண்ணன்ட்ட போனவுடனே என்னண்டா அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவான். யார் பண்ணினாங்கன்னு கூட சந்தேகம் வராத அளவுக்கு பண்ணுவான். எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன், இல்லைன்னா சொல்லணுங்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனத்தோடு இருக்க வேண்டும். அடுத்ததாக அனைத்து துறையிலும் நல்லதாக இருக்கும், நல்ல பேர் இருக்கும். எல்லா துறையிலும், பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், எல்லா துறையிலும் நல்ல பேர் வாங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. நிறைய சக்ஸஸ் பண்ணுவீங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய திறமைகள் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இல்லை. இனிமேல்ட்டு என்னோட ஒவ்வொரு நீங்கள் போடுற ஒவ்வொரு பாலும் என்னோட சக்ஸாக தான் இருக்குங்கிற அளவுக்கு நிறைய சக்ஸஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. போராட்டங்கள் நிறையா இருக்கும், இருந்தாலும் துணிச்சலோடு செயல்படுங்க, வைராகியத்தோடு செயல்பாடு பண்ணுங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு இன்னும் நீங்கள் சிறப்பாக தான் இருப்பீங்க. அதே போல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஓடி அதாவது ஓடி ஓடின்னு இருக்கிறது எதுக்காக? பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் கரெக்டு. சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். நீ நல்லா இருந்தால் தானே இப்போ பிள்ளைகளை பார்க்க முடியும், மனைவிகளை பார்க்க முடியும். ஓடிக்கிட்டே இருந்தால் உன்னோட உடல் ஆரோக்கிய கவனம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கு. தவறினால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு தவறினால் ஆரோக்கியத்தில் பெரிய அளவு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ கவனமாக இருக்கணும். யார் யாருக்கெல்லாம் நான் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நான் இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் போய் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். முக்கியமாக பிரதோஷத்துலலாம் நிறைய வழிபாடு பண்ணுங்கள். நிறைய தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம மந்திரத்திலே சொல்கிறோம். இதில் நம்ம சங்கல்ப மந்திரத்திலே சொல்கிறோம். இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, பித்ரு தேவதா, இப்படி நிறைய தேவதா நம்ம நிறையா சொல்கிறோம். உங்களுடைய மானசீக தெய்வம்னு ஒன்று இருக்கும், ஆத்மார்த்த தெய்வம்னு ஒன்று இருக்கும், உபாசனா தெய்வம்னு ஒன்று இருக்கும். அது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விடாமல் வழிபாடு பண்ணுவாங்க. என்ன தான் நிறையா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் கூட சில பேருக்கு சாய்பாபா கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது பழக்கம் இருக்கும். ஷீரடி பாபா கோவில் ஞாபகம் இருக்கா? தெரியுமா உங்களுக்கு? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கோயிலுக்கு போகக்கூடிய சில பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி பழக்கம் இருப்பவர்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, தப்பு கிடையாது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? மகான் தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகான் தரிசனம் பண்ணுறது நல்லது, ராகவேந்திரர் தரிசனம் பண்ணுறது நல்லது, மகான் தரிசனம் பண்ணுறது நல்லது, சித்தர் பெரிய பெரியோர்கள் ஆசீர்வாதம் வாங்குறது நல்லது, மகாபெரிவாள தர் தரிசனம் பண்ணுறது சிறப்பு. மகான் தரிசனம் தான் சொல்லியிருக்கு அதுக்கு. அது மாதிரியான மகான் தரிசனம், அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கும்பராசிக்கு பொறுத்த அளவுக்கு நீங்கள் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எச்சரிக்கையோடு இருங்க. இன்னும் கொஞ்ச நாள், இப்போ இன்னும் இப்போ வக்கர சனி வக்கரகதியில் இருக்குது. சனி வக்கரகதி, வக்கர நிவர்த்தி ஆகணும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்மனெண்ட்டாக எப்போ மீனராசிக்கு போகிறாரு? அடுத்த வருஷம்தான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம். அப்போ கும்பராசிக்கெலாம் ஓரளவுக்கு அப்போ தான் அப்பாடா அப்படின்னு உட்கார்றது அப்போ தான். அதனால் அது வரைக்கும் நீங்கள் கவனமாக இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிற மாதிரி சுவாமியை தரிசனம் பண்ணுறது, சிவபுராணம் சொல்கிறது, நித்தியப்படி பாராயணங்கள் பண்ணுறதுலலாம் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணி சுவாமியுடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்ளும். வாழ்க வளமுடன். இந்த மாத ராசி பலன்கள் பன்னிரெண்டு ராசி பலன்கள், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பரியந்தம் அந்த பலன்களை எல்லாம் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே வந்து பொது பலன்கள் மட்டுமே. எல்லாமே நான் சொன்னது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் இது இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்டு அப்படிங்கிறது நான் சொன்னது முழுக்க பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். மாறும் பொழுது அப்போ உங்களுக்கு சொல்லுவீங்க, சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு சில பேருக்கு இந்த பொது பலன்களை சில பேருக்கு பலிக்கும், எனக்கு இது கரெக்டாக இருந்தது, எனக்கு இது கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு சிலது பலிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் பிறந்த ஜாதகம்னு ஒன்று வச்சுருப்பீங்கள்ல, ஜாதக கட்டம் போட்டு பத்திரமா வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, பூஜை அறையில் வச்சுருப்பீங்க இல்லையா பக்கத்தில், அதை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. சா நான் ராஜ்குமார் சுவாமிகிட்ட பேசணும், சிவாச்சாரியார்கிட்ட பேசணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன நடந்துட்டுருக்கு, கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்னத்தில் இருக்குது, ரிஷபத்தில் என்ன இருக்குது, கடகத்தில் என்ன இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பார்வையில் இருக்குது, என்ன தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, புத்திர தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, மாங்கல்ய தோஷம் இருக்கா, இருதார யோகம் இருக்கா, என்ன படிப்பீங்க, சொத்து வாங்குவீங்களா, வீடு கட்டுவீங்களா, வேலைக்கு போவீங்களா, சொந்த பிஸ்னஸ் பண்ணுவீங்களா, என்ன பண்ணினா வெளிநாடு போவீங்களா, என்ன பண்ண போகிறீங்க, வாழ்க்கையை அடுத்த கட்டம் என்ன கொண்டு போக போகிறீங்க, சரியான விளக்கத்தோடு தெரிஞ்சுக்கணும். ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறது சின்ன விஷயம் கிடையாது. நீங்கள் இப்படி தாங்கிறத அதை கரெக்டாக எழுதி தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு சுவாமி என் பேர் சொல்லி அவர்கிட்ட சுவாமி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசுங்க. இல்லையா நார்மல் கால் பண்ணி பேசுங்க. குடும்பத்தோடு உட்காந்து கேளுங்க. என் கணவன் மனைவி குழந்தைகள் உட்காந்து கேளுங்க, என்ன சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டால் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஓகே, நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பரிகாரம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஜாதகம் பார்த்து நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சார், வாழ்க வளமுடன்.